கௌதம் கார்த்திக் அவர்களை கௌரவப்படுத்த திரு JVR, திரைப்பட நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் திரு காட்பாடி லயன் JVR என்கின்ற வெங்கட்ராமன், தலைவர் அகில உலக வாராகி சேவா சங்கம் திரிசலம் மற்றும் வாராகி பீட தலைவரை மேடைக்கு அழைக்கிறோம். அனைவரும் பலத்த கரகோஷங்கள் எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இங்கே வந்து சேர்ந்தேன்னு எனக்கு தெரியல. ஆனஸ்டாக பேசணுன்னா எனக்கு வந்து மேடையில் பேசுகிறதுக்கு தைரியம் இல்லை. என்ன பேச போகிறேன்னு எனக்கு தெரியாது. வளரிட்டேன்னா மன்னிச்சிடுங்க. ஆனால் என்ன பேசினாலும் மனசுலேருந்து நான் பேசிடுவேன். எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருவேன்னு, அட்டென்ட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. வெள்ளூருக்கு வந்து என்னோட குரு, என்னோட நண்பர், என்னோட அண்ணனை பார்க்க வந்தேன். வந்துட்டு அவரோட டைமு எனக்கு கிடைக்கல. அங்கே போய் பார்த்தா அங்கே இல்லை, இங்கே போய் பார்த்தா இங்கே இல்லை, கடைசியாக இங்கே தான் வந்து மாட்டினார். இவர் கூட உட்கார்ந்தேன். திடீர்னு பார்த்தா அவருக்கு அங்கேயும் டைம் இல்லை. இந்த ஒரு நிகழ்ச்சியை அட்டென்ட் பண்ணுன்ட்டு இங்கே வந்தார். அவர் கூடயே வந்தேன். திடீர்னு பார்த்தா இங்கே மேடை மேலே இருக்கேன். அண்ட் இப்படி தான் நான் இங்கே வந்து சேர்ந்தேன். ஸோ என்ன பேசுகிறேன்னு எனக்கு தெரிய போகிறதில்ல. பட் இந்த குருஜியை பற்றி நான் ஒரு சில விஷயம் சொல்லி தான் ஆகணும். எனக்கு அவர் வந்து ஒரு 8 வருஷம் இருக்குமா முன்னாடி, அதுக்கு மேலே, அதுக்கு முன்னாடி எனக்கு அவர் தெரியும். அப்போ நான் பியூராக வரும்போது நான் ஒரு ஏத்திஸ்ட். எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. இன்ஃபேக்ட் கடவுள் நம்பிக்கை இருந்த டைம்லேருந்து கடவுள் இருக்காரா இல்லையான்னு ஒரு சயின்ஸ்குள்ள ரீசர்ச் போய் ரொம்ப ஆழமாக போயிட்டேன். அந்த டைமில் எனக்கு கம்ப்ளீட்டாக அந்த நம்பிக்கை போயிடுச்சு. அந்த டைமில் யதார்த்தமாக குருஜியை மீட் பண்ணியிருந்தேன். அவர் சயின்ஸ் மூலமாகவே என்னை மறுபடியும் ஒரு நம்பிக்கைக்குள்ளே கொண்டு வந்தார். அது ரொம்ப டிஃபிகல்ட் எனக்கு. ஒன்ஸ் நான் ஒரு விஷயத்தை நம்ப ஆரம்பிச்சிட்டேன்னா அது என் மனசு வச்சு ஃபுல்லாக நம்புவேன். ஸோ அதை உடச்சிட்டு மறுபடியும் எனக்கு ஒரு நம்பிக்கை கொண்டு வந்து, ஒரு கடவுள் மேலே ஒரு பயத்தை கொண்டு வந்து, ஒரு பக்தியை கொண்டு வந்து எனக்கு இந்த லெவலுக்கு கொண்டு வந்தார்னா அது அவரால் மட்டும்தான் முடியும். அது அவர் எனக்காக பண்ணார். அண்ட் அதனாலேயே இப்போ எனக்கு மனசில் ஒரு லைஃப்பில் போகும்போது எனக்கு ஒரு தைரியம் இருக்குது. என் குடும்பம் அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னால் ஒரு தைரியம் கொடுக்க முடியுது. இந்த மாதிரி ஒரு குரு எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கணுன்ற எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது. ஸோ எவ்வளோ பேர் நீங்கள் உங்களால் தொட முடியுமோ, அவங்களோட வாழ்க்கையை தொட முடியுமோ, தயவுசெய்து தொடுங்க. அதுதான் உங்களோட மிஷின்னு நான் நம்புகிறேன். என் லைஃப்பில் எத்தனை பேர் நான் தொட போகிறேன்னு எனக்கு தெரியாது. பட் குருஜி வந்து கண்டிப்பாக கோடி மேலே கோடி மேலே கோடி கணக்கான மக்களை வந்து தொட போகிறாரு. So thank you. And கடைசியாக ஒன்று சொல்லணுன்னா, அவர் ஒரு கனவு எனக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடி சொன்னார். 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று சொன்னார். அம்மா வராகிக்கு வந்து அவர் ஒரு கோயில் கட்டணும், அதில் எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கணும், இந்த மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லியிருந்தார். அப்போது நான் நம்பல, இந்த மாதிரி ஒரு விஷயம் யாராவது உண்மையாக பண்ண முடியுமா? ஆனால் இன்னைக்கு பல வருஷத்துக்கு அப்புறம் அவர் மறுபடியும் இங்கே சந்திக்க வரும்போது பார்த்தேன், அவர் அதை அச்சீவ் பண்ணிட்டாரு. பயங்கரமான விஷயம். ஆஸ் அ ஃப்ரெண்டா, ஆஸ் அ பிரதரா, ஆஸ் அ சிஷியனா, I am very happy. God bless you.